ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். CSK ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. ஒரு கலக்கலான மோசமான அப்டேட் வந்திருக்குன்றதான் சொல்லணும். அதாவது RCBக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க CSK. அதாவது 25 mega auction வந்துட்டு இந்த இயர் டிசம்பர் அண்ட் நவம்பரில் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னாடியே மிட் டிரான்ஸ்பேர், அதாவது மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருச்சு. மிட் விண்டோ என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பல முறை சொல்லிட்டேன், புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு தெரியும் இல்லையா. இப்போ ஹர்திக் பாண்டியா ஜிடி டீமில் இருந்தார். அவர் அதிக மணிக்கு கொடுத்து மும்பை டீம் வாங்கி போட்டாங்க இல்லையா. சோக்கா அந்த மாதிதாங்க அவங்க சொங்கி போயிட்டாங்கன்னு வைங்களேன், மும்பை டீம் இவரை எடுத்து போட்டு. ஆனால் இந்திய டீம் ஜெர்சியை மாட்டினா வேற லெவலில் கதம் பண்ணுறாருங்க ஹர்திக் பாண்டியா. அவர் ஒரு மிகப்பெரிய கிரேட் பிளேயர் என்று தான் சொல்லணும். ஏன்னா இந்திய டீமுக்கு விளையாடுறவன் தான் உண்மையான ஹீரோ. ஓகேவா? சரிங்க, இப்போ முக்கியமான மேட்ருக்குள்ளே போயிடலாம். போன டைம் நம்மளை பிளே ஆஃபை விட்டு வெளியே தள்ளினது முக்கியம் இல்லைங்க. RCB champion win பண்ணுறது பெட்ரு தான். ஆனால் அவங்க ஆடின ஆட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. CSK ஃபேன்ஸோட சால் மனசு கோபத்தை தூண்டி விட்டாங்க என்று சொல்லாங்க. சரி, ஆடி தான் போய் ஃபைனல் அடிப்பாங்கன்னு பார்த்தா எலிமினேட்டர் ரவுண்ட்லேயே தோத்துட்டு வெளியே வந்துட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் நீ வினைத்த வினை வேற அறுக்கு முனை கர்ம வினைன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது நம்ம மேக்ஸி ஒரு அதிரடி ஓப்பனரை வந்துட்டு CSK வந்துட்டு எடுத்திருக்காங்க, பிக் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளேயரை கை மாற்றி விட்டுட்டு இவர் எடுத்திருக்காங்க. இவர் தாங்க தொடக்க வீரர் இறங்க போறார் மேக்ஸி. என்ன ப்ரோ Maxwell வந்துட்டு தொடக்க வீரர் இறங்குவாரா, அவர் என்னைக்கு ப்ரோ இறங்கியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா பிஎஸ்எல் லைக் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பிரிச்சு விட்டுருவாப்புல மனுஷன். தொடக்க வீரராக தான் இறங்குவார். சும்மா கச்சா முச்சான்னு அடிப்பாருங்க, டம்மு டும்மு டும்மு டம்முன்னு. சேம் டைம் அவரை வழி நடத்துறதுக்கு ஒரு சரியான கேப்டன் தேவை. ஓகேவா? அவரை வந்துட்டு இந்த கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி தான் அவுட் ஆவார். RCB டீமில் குண்டக்கு மண்டக்கு அவுட் ஆனார் இல்லையா. ஆனால் dhoni மாதிரி ஒரு கடிவாளம் போட்ட குதிரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கேப்டன் தேவை. அந்த கண்ட்ரோல் வந்துட்டு dhoni கிட்ட இருக்குங்க. பட் அந்த கயிறை கரெக்டாக அந்த மூக்னா கயிறை கரெக்ட் பண்ணி Maxwell வழி நடத்திடுவார்னு வைங்களேன். Maxwell பிடிச்சி போச்சு dhoni க்கு. ஏன்னா dhoni சாதாரணமாக ஒரு பிளேயரை பிக் பண்ண மாட்டாருங்க. இவரை நீங்கள் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதாவது யார் RCB, அதாவது இவருக்கு RCB டீமில் விளையாட பிடிக்கல, அன்ஃபாலோ பண்ணிட்டார். உங்களுக்கே தெரியும், இன்ஸ்டாகிராம் பேஜில் RCBயை இப்போ ஃபாலோ பண்ணுறதுல அன்ஃபாலோ பண்ணிட்டாருங்க. அவர் மறைமுகமாக பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு. ஹர்திக் பாண்டியா மாதிரி குஜராத் டீம்லேருந்து எப்படி இங்கே மும்பை டீமுக்கு தாவினாரோ அந்த மாதிரி நம்ம Maxwell உம் பார்த்தீங்கன்னா CSK டீமுக்கு சைன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த பேச்சுவார்த்தையும் முடிவுக்கு வந்திருக்கு. இரண்டு டீம் பேச்சுவார்த்தைக்கும் முடிவுக்கு வந்திருக்கு. CSK RCB team எப்படி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னா, Maxwell இங்கே வர்ற மாதிரி rachinravindra வந்துட்டு அங்கே கொடுக்குற மாதிரி. ஓகேவா? இப்படி பிளேயர்களை மாற்றிக்கிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு நமக்கு வந்த செய்தி என்னன்னா, CSK டீமில் நெக்ஸ்ட் இயர் 25 IPL yellow ஜெர்சியில் தொடக்க வீரராக இவரும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இறங்க போகிறாங்க. dhoni யை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியுங்க, எப்போதுமே ஃபாரின் பிளேயர் வந்துட்டு ஒரு தொடக்க வீரர் இறங்கணும், அது dhoni விரும்பக்கூடியவர். நீங்கள் காலங்காலமாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதனால தான் Maxwell உம் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் 25 IPL CSK டீமில் தொடக்க வீரராக இறங்கி துவச்சு அள்ள போகிறாங்க. இது அதிகாரப்பூர்வமான செய்திங்க, ஹிந்தி ஊடகங்களில் வந்தது தான். Maxwell வந்துட்டு சைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா அங்கே போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சிவப்பு சட்டையை வெளியே தூக்கி போட்டு அண்ட் எல்லோ சட்டையை வந்துட்டு மாட்ட போகிறார் என்றே சொல்லலாம் நம்ம Maxwell. இது ஒவ்வொரு CSK ஃபேன்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸுங்க.